1720 கோடிக்கு தமிழக அரசோட ஒப்பந்தமே போட்ட ஒரு நிறுவனம் வந்து இன்னைக்கு ஆந்திராவை நோக்கி போயிடுச்சு. அதுல என்னன்னா பெரிய கொடுமை என்ன, 20,000 வேலை வாய்ப்பு கலர் சீர்திருத்த பண்ணி அந்த படிவங்களை கொடுக்குறாங்க. அதை பார்த்தே வந்து முதல்வருக்கு வந்து தலை சுத்துதுங்கிறாரு.
முடியவே முடியல, ஃபில்அப் பண்ணவே முடியல, எப்படி பண்ண முடியும்?
என்ன சாதாரண பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு மேல வந்து வழக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு அப்புறம் தான் வந்து ரேஷியோ கூடி இருக்கு அப்படிங்கிறாரு. வீதா பிரிட்டனு, ஜெர்மனி இத்தனை நாட்டுக்கு போனாங்க. அத்தனை நாடுகளிலிருந்து அந்த நாட்டை தலைமையாக கொண்ட எத்தனை துறைகள் வந்து இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க போயிட்டு வந்ததுக்கு மாண்புமிகு அண்ணன் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் வந்து வெள்ளை அறிக்கை கேட்குறப்ப என்ன காமிச்சாரு?
A4 sheet.
A4 sheet காமிச்சாரு. அதாவது நான் என்ன அதை எடுத்துக்கிறேன்னா, எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு அவர் வந்து இந்த மாதிரி தேர்தல் வரும்போது தான் அந்த சனாதனத்தை பற்றி துணை முதல்வர் udhayanidhi ஸ்டாலின் பேசினாங்க. இது பெரிய ஒரு பரப்புரையா வந்து அங்க கொண்டு போனாங்க. அதோட வெளிப்பாடு தான் மகாராஷ்டிரால அவங்க தோல்வியை தழுவுனது. ஆனா கூட்டணி கட்சி தலைவர் வைகோவை சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி வந்து பள்ளிக்கூடங்கள்ல வந்து சாதாரணமாக பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கே கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் கிடைக்கின்றன. திராவிட மாடல் அரசுன்னு அவங்க சொல்றாங்களா, இது வந்து உருட்டு மாடல் அரசு. அதாவது போட்டோ ஷூட் நடக்கிற ஆட்சி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கே தவிர.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வழக்கறிஞர் வைகை ஆனந்த் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தது, நிறைய விஷயங்கள் குறிப்பிடத்தகுந்த விஷயங்கள் வந்தது. குறிப்பா முதலமைச்சர் பேசும்போது modi மோடின்னு கத்துனது, பீகார்ல என்ன நடந்ததோ அது அப்படியே இங்க பிரதிபலிச்சிருக்கு. பிரதமரவே கூட சொல்லியிருக்கார், பீகாரை பார்ப்பது போல இருக்கிறது, பீகார் சூழ்நிலை இங்க இருக்கான்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நிறைய விஷயங்கள். ரெண்டாவது, பீகார்ல பதவியேற்பு விழாவுக்கு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அழைப்பு கொடுத்திருக்கார். எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய இவர் போறாரு. ஆனால் தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் அங்க பிரச்சாரத்துக்கு போயிட்டு வெற்றி விழா நான் கலந்துக்கன்னு சொல்லி சூளுரை ஏற்றுட்டு வந்தார். அப்ப அப்படியே உல்டாவா நடந்திருக்கு. நேற்று பிரதமர் வந்ததுல குறிப்பிடத்தகுந்த விஷயங்களை நீங்க எது பாக்குறீங்க?
பிரதமர் வந்து நேற்றைய தமிழக வருகை அப்படிங்கிறது வந்து இயற்கை வேளாண் சார்ந்த அந்த மாநாட்டுக்காக வந்திருக்கிறார். நல்ல ஒரு எழுச்சியான, அவர் கூறியது போலவே பீகாரை போன்ற ஒரு எழுச்சி வந்து அங்கே வந்து நேற்று கோயம்புத்தூர்ல பார்த்தோம். நேற்று எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை சந்தித்த பொழுது தமிழகத்தில் சார்ந்த சில கோரிக்கைகளையும் வைத்திருக்கிறார். அதில் குறிப்பாக என்னன்னா, கோயம்புத்தூர் டு ராமேஸ்வரம் அந்த ரயில் பாதை இது புனரமைக்கணும். அதே மாதிரி கோயம்புத்தூர் டு பெங்களூருக்கு வந்து இரவு நேர ரயில்களை இது பண்ணணும். அதே மாதிரி மதுரை கோயம்புத்தூருக்கு இந்த மெட்ரோ பணியை வந்து விரைவுபடுத்தணும் அப்படிங்கிறதும், அப்புறம் இயற்கை வேளாண் சார்ந்த பொருட்களுக்கு மானியம் தர்றது, அதை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற பல கோரிக்கைகளை வந்து தமிழகம் சார்ந்த கோரிக்கைகளை அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து வைத்திருக்கிறார். இதுல ஒரு குறிப்பா இந்த சமயத்தில் நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த கோயம்புத்தூர் அண்டு மதுரை இந்த மெட்ரோ ரயில் இதுக்கு வந்து மத்திய அரசு வந்து 14ஆம் தேதியே வந்து அந்த மனு தமிழக அரசு சமர்ப்பித்து வந்து இன்னும் மேலும் கூடுதல் தகவல்கள் கொடுங்க அப்படிங்கிறது தான் அவங்க திருப்பி அனுப்பியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஆவணங்கள் வேணும், அவங்க டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அது 14ஆம் தேதியே வந்துடுச்சு. ஆனால் பாரத பிரதமர் modi அவர்கள் வந்து நேற்றைய தமிழகம் வருகையின் பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டே இந்த மாதிரி வந்து மத்திய அரசாங்கம் வந்து வஞ்சித்து விட்டது, மதுரை கோயம்புத்தூருக்கு வர வேண்டிய மெட்ரோ இது வந்து நிறுத்தி விட்டது அப்படிங்கிறது வந்து ஒரு அபாண்டமான அவர்களுக்கே உரிய அந்த இதை வந்து அவங்க வந்து நேற்று கட்டவிழ்த்தார்கள்.
நிறுத்தி விட்டது.
உண்மை என்னவென்றால், அதாவது மதுரை கோயம்புத்தூருக்கு வந்து இவங்க வந்து அந்த திட்டங்களை அனுப்புறாங்க. அதுல ஒரு சில குறைபாடுகள் இருக்கு, நிவர்த்தி செய்யாமல் இருக்கு. இதை வந்து மேலும் சில ஆவணங்களை கேட்டு விளக்கங்களை கேட்டு மத்திய அரசுங்க வந்து தமிழக அரசுக்கு அனுப்புகிறது. மறுபடியும் அனுப்பும் பொழுது இன்னும் ஒரு சில குறைகளை வந்து இவங்க வந்து இது பண்றாங்க. இது நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த இப்ப நம்ம வாக்காளர் சீர்திருத்த பணி அந்த படிவங்களை கொடுக்குறாங்க, அதை பார்த்தே வந்து முதல்வருக்கு வந்து தலை சுத்துதுங்கிறாரு.
முடியவே முடியல, ஃபில்அப் பண்ணவே முடியல, எப்படி பண்ண முடியும்?
என்ன சாதாரண இருக்கிறவங்க கூட ஈஸியா ஒரு பள்ளி மாணவன் கூட அதை வந்து அந்த விளக்கங்கள்லாம் தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுக்கே ஒரு தலை சுத்துதுன்னா இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் வர்றப்ப அதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு தலை சுத்தி இருக்குன்னு எனக்கு தெரியல. புரியுதா? மத்திய அரசு மதுரையிலும் கோயம்புத்தூரிலும் வந்து மெட்ரோ இது வந்து ரிஜெக்ட் பண்ணல, நல்லா புரிஞ்சுக்க, புறக்கணிக்கவில்லை, இது பண்ணல. அவங்க சில விளக்கங்களை கேட்டிருக்கிறார்கள். இன்னொன்னு இதுல பாத்தீங்கன்னா 20 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தொகை வாழ்கின்ற நகரங்கள்ல தான் வந்து மெட்ரோ இதுக்கு வந்து 2017லயே வந்து இது ஒரு வகுக்கப்பட்டிருக்கு, இப்படி இப்படி இருக்கணும், நாம்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு. இவங்க இந்த திட்ட அறிக்கையை சமர்ப்பிக்கும் பொழுது இன்றைய மக்கள் தொகை தானே கணக்கெடுத்திருக்கணும். மதுரையில் இன்றைய மக்கள் தொகை என்ன, கோவையில் இன்றைய மக்கள் தொகை என்னங்கிறதையே இவங்க பண்ணல. ஏன்னா இவங்க லட்சணம் அவ்வளவுதான், எதையுமே டீட்டெயிலா எதையுமே பண்றது கிடையாது இந்த அரசாங்கம் வந்து.
இல்ல அதுதான் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படி அப்படின்ற மாதிரி
ஏன்னா நான் என்ன கேட்கிறேன், 2017 தான் இந்த நாம்ஸ் ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறப்ப அந்த ஒரு சின்ன ஒரு அறிவு கூட இதை தயாரித்த அதிகாரிகளுக்கு இல்லையா, இல்ல ஆட்சியாளர்களுக்கு இல்லையாங்கிறத நான் வைக்கிற கேள்வி. புரியுதுங்களா? இன்னைக்கு மக்கள் தொகை என்ன, கோவையிலும் மதுரையிலும் இன்றைய மக்கள் தொகை என்ன அப்படிங்கறத அடிப்படையில் நீங்க எடுத்துக்கிட்டாலே அந்த 2017 வகுத்த இதுபடி 20 லட்சத்துக்கு மேலேயே போயிருக்கும்.
20 லட்சங்கிறது தாண்டிடும்
என்ன இவர்கள் சரியாக வந்து எந்த ஒரு இதையும் விண்ணப்பிக்காமல், சரியான எந்த ஆவணங்களையும் சமர்ப்பிக்காமல் மத்திய அரசு வந்தித்து விட்டது, நிராகரித்து விட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு அடுக்கடுக்கான புகார்களை வந்து இந்த மாதிரி அபாண்டமான ஒரு புகார்களை வந்து தொடர்ந்து மத்திய அரசு மேல வந்து இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி வந்து அதோட ஒரு இதுதான் அது. நான் சொல்றேன், அதாவது என்ன சொல்றேன்னா, மதுரையிலும் கோவையிலும் மெட்ரோ இதை வந்து மத்திய அரசு புறக்கணிக்கவில்லை அப்படிங்கிறத இதன் மூலியமா வந்து நான் வந்து தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார். இப்போ பீகார் போவதற்கான அந்த பதவியேற்பு விழாவிற்கான அழைப்பை பிரதமர் கொடுக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர் கொடுக்குறாரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச்செயலாளர் கொடுக்குறாரு. இப்ப என்னன்னா தமிழக முதலமைச்சர் அங்க பிரச்சாரத்துக்கு போனாரு, மிகப்பெரிய வெற்றி இருக்கும்னு பார்த்தாரு. ஆனா CONGRESS பயங்கரமான படுதோல்வி. ஆனா கூட்டணியில் இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் ஓரளவுக்கு வெற்றி பெறாரு. இது உன்னால நான் கேட்டேன் அப்படிங்கறதான் அங்க நடந்திருக்குதா அப்படிங்கிறத தாண்டி Tamil Nadu ல பீகார் மக்களை குறிப்பா திமுகவினர் எப்படியெல்லாம் அந்த வடநாட்டுல இருந்து வராங்க, எதுக்காக வேலைக்கு வர்றாங்க, ஹிந்தி தெரியாது போடா, இன்னும் பல இந்த ராமர் ராமர் இந்த மாதிரி சொன்ன விஷயங்கள் எல்லாமே பாஜக அங்க நல்லா எடுத்திருக்காரு.
பானிபூரி வைக்கிற வர, டாய்லெட் கழுவ வர்றீங்க.
குறிப்பா பெண்களை பத்தி பேசுனது சார்.
இதுல
ஒரு பெண்ணு சொல்றாரு, ஒரு பெண்ணு சொல்லி ஹிந்தியில அந்த நாய்ங்கிறதுக்காக அதை வச்சு அவங்க போடுற எக்ஸ்ட்ரா வீடியோக்கெல்லாம் நிறைய வருது சார். அந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்குல்ல சார்.
அங்கேயும் அதாவது பாரத பிரதமர் modi அவர்கள் வந்து அங்க பரப்புரையின் போது என்ன சொல்றாருன்னா, குறிப்பா இந்த மாதிரி பீகார் மக்களை வந்து தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கின்ற முன்னாள் இன்றைய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பீகாரிகளை இழிவாக பேசினார்கள் தான் அப்படின்னு சொல்றாரே தவிர தமிழக மக்கள் சொல்லவே இல்லை.
ஆமா ஆமா,
நல்லா புரிஞ்சுக்காங்க. இவங்க உடனே ஒரு உருட்டு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாரு modi பாரு அங்க பீகார்ல பண்றப்ப தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார். அதாவது அந்த வார்த்தைக்கு இவங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? ஏன்னா ஹிந்தி தெரியாது போடாம அவங்க வீட்டுல எல்லாமே ஹிந்தி படிப்பானுவோ எல்லாமே இருக்கு. ஆனா அவர் தெளிவாக கூறியது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நபர்கள், மந்திரிகள்
பர்டிகுலரா சார் இவர் பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்த பிறகுதான் இவர் தான் அந்த கட்சியோட தலைவர், இவரோட கட்சியில இருந்தவங்க தான் இப்படி பேசுனாங்க.
பிறகுதான் போய் சொல்றாரு. அதை சொல்ல வர்றாரு. இந்த கூட்டணியில அதுதான் ஒரு முதல்வர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் அடுத்து பிரதமர் அங்க தேர்தல் பரப்புரையின் போதுதான் இந்த இந்தி கூட்டணியில இருந்து ஒரு தலைவர் வந்து தமிழகத்திலிருந்து இங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போனாரு. அந்த கட்சிக்காரங்க தான் வந்து பீகாரிகள் வந்து இழிவாக பேசுகிறார்கள் அப்படிங்கிறது தான் வந்து பிரதமரோட பேச்சின் உண்மைத்தன்மை. அதை இங்க மறைத்து உருட்டி தமிழர்களுக்கு எதிராக இந்த உருட்டெல்லாம் இனிமேட்டு எடுபடாதுங்கிறது உங்களுக்கு தெரியலங்க. இன்றைய உலகம்ங்கிறது வேற. இப்ப உடனே என்ன பண்ணுவாங்களா, அந்த காலம் மாதிரி கிடையாது.
சார் டிரான்ஸ்லேட் இருக்கு சார், Tamil ல பேசுனா ஹிந்தியில டிரான்ஸ்லேட் ஆகுது.
ஏன்னா டிரான்ஸ்லேட் ஆகுது.
இவங்களே சொன்னாங்களே கூகுள் ஆப் இருக்கு, எதுக்கு மொழியை கத்துக்கணும் அப்படின்றாங்களே.
இல்ல சொல்றாங்க இல்லையா? நான் என்ன, இன்றைக்கு இளைய தலைமுறை யாராக இருக்கட்டும் எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு. உடனே பீகார் பரப்பு PM ஸ்பீச்னு போட்டா வரப்போகுது. அங்க தமிழகத்தை சொன்னாரா இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சொன்னாரான்னு தெளிவுபடுத்த கிளீனா வந்துட போகுது. இதே உருட்டி பார்த்தாங்க, அதுவும் எடுபடலை. அதாவது கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருக்கிறாங்கிற மாதிரி இவர் போய் வச்சுட்டு வந்து கூட்டணி கட்சி பாதாளத்துக்கு தள்ளிட்டு வந்த பெருமை தான் முதல்வருக்கு வந்து சாரும்.
அங்க போய் ராஜீவ் காந்தியினுடைய நண்பர்னு பேசினாரு, ராகுல் காந்திக்கு ராஜீவ் காந்தி
ராகுல் காந்திக்கு ராஜீவ் காந்திங்கிறாரு. பாவம், என்னத்த சொல்றதுன்னே தெரியல. இவர் போகாம வந்தா கூட இன்னும் கொஞ்சம் சீட்டாக வந்திருப்பாங்கிறதா ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது.
கண்டிப்பா அப்படிதான் இப்ப பேசுறாங்களா பண்றது.
என்ன இன்னும் கொஞ்சம் 1-2 சீட்டாவது பாவம் வந்திருப்பாங்க. அங்க போய் அவங்கள தெருவில் எடுத்து விட்டு பாவம் தேஜஸ்வி யாதவையும் இவங்க CONGRESS காலையும் தெருவில் எடுத்து பள்ளத்துல தள்ளிட்டு வந்துட்டாப்ல அந்த மாதிரி ஒரு லெக்தாதா மாதிரி அங்க போயிட்டு முடிச்சு விட்டு வந்துட்டாரு. இன்னொன்னு இதுல பார்த்தோம்னா என்ன பார்த்தீங்கன்னா, பீகார் தேர்தல் வெற்றி அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணியை வந்து பாஜக வந்து கட்டமைத்தது. என்ன, சிராக் பாஸ்வான் போன்ற இளைஞர்கள் வந்து அவங்க அப்பா இருக்கிற காலத்திலேயே வெல்ல முடியாததெல்லாம் வந்து சிராக் பாஸ்வான் வந்து சென்ற தேர்தலில் தனியா இருக்கும் பொழுது அந்த கூட்டணியை மிக வலிமையான கூட்டணியை வந்து ஏற்படுத்தினார்கள். இன்னொன்றும் கூட நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையில் அங்கே ஆளுகின்ற அரசாங்கம் வந்து ஆகச்சிறந்த பணிகளை வந்து நிறைய முன்னெடுப்பு, வளர்ச்சி முன்பு இல்லாதது போல வந்து அருமையான ஒரு வளர்ச்சியை நோக்கி இன்னைக்கு பீகார் சென்று கொண்டிருக்கிறது. ஏன்னா நிதிஷ்குமார் தலைமையில ஒரு நல்ல கவர்னன்ஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. மது விலக்கு கொண்டு வந்ததாக இருக்கட்டும், பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன வன்முறை கலாச்சாரமும் அங்கே குறைஞ்சிருக்கு. இதோட வெளிப்பாடு தான் அவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் மதுவிலக்கு, பெண்களுக்கான வேலை வாய்ப்பு, இந்த பாலியல் துன்புறுத்தல் முதல்ல ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும் பீகார்ல வந்து.
குறிப்பா மதுவிலக்கு.
அது எல்லாமே வந்து கட்டுக்குள் கொண்டு வந்து இன்னைக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு. இது எல்லாமே தான் வந்து இவ்வளவு ஒரு மாபெரும் வெற்றிக்கான காரணம் வந்து இதையத்தான் நம்ம பார்க்கணும். கூட்டணி பலம்.
பொதுவா போலிங் ஜாஸ்தியாச்சு அப்படின்னாலே நம்ம பேசுனதுதான் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறியாக தான் அதை பார்ப்பாங்க. High record, historical record polling அப்படின்றது. ஆனா அப்படி இருந்தும் ஆட்சி மாறல, ஆளுங்கட்சிக்கு அதிகப்படியான இடங்கள், அதுவும் அறுதி பெரும்பான்மைக்கு மேல அப்படின்றப்போ இது இல்ல.
அவ்வளவுதான். எதிர்கட்சி அந்தஸ்து இல்லாத அளவுக்கு போயிட்டாங்கல்ல. இன்னைக்கு எதிர்கட்சிகள் வந்து எதிர்கட்சிங்கிற ஒண்ணு இல்லாம அளவுக்கு வந்து ஒரு மாபெரும் வெற்றியை தான் வந்து பாஜக கூட்டணிக்கு கொடுத்துருக்குறாங்க.
சரி, இப்ப இந்த ரிசல்ட்டை வச்சு Tamil Nadu ல CONGRESSக்கு இடங்களை கம்மியா கொடுக்கலான்ற மாதிரியான ஒரு ஸ்பீச் போகுது. CONGRESSக்கு இவ்வளவுதான் மரியாதை, இவ்வளவுதான் செல்வாக்கு அப்படின்ற மாதிரியான ஸ்பீச் இவங்க திமுக நினைக்கிறாங்க. உள்ளபடியே இது CONGRESSுக்கான தோல்வியா அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த சனாதன எதிர்ப்பு, இந்த மாதிரி விஷயங்களை பேசக்கூடிய ஒரு தேசிய கருத்துக்கள் இல்லாம குறுகிய எண்ணங்களை வச்சு பேசக்கூடியவங்களுக்கான ரிசல்ட்டா அதை எடுத்துக்கலாம்.
இல்ல இல்ல, நீங்க கரெக்டா சொல்றீங்க. மகாராஷ்டிரா, அந்த மத்திய பிரதேசம் இந்த மாதிரி தேர்தல் வரும்போது தான் அந்த சனாதனத்தை பத்தி துணை முதல்வர் udhayanidhi ஸ்டாலின் பேசினாங்க. இது பெரிய ஒரு பரப்புரையா வந்து அங்க கொண்டு போனாங்க. அதோட வெளிப்பாடு தான் மகாராஷ்டிரால அவங்க தோல்வியை தழுவுனது. இன்னைக்கு தமிழக முதல்வர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த பீகாரிகளுக்கு எதிரான ஒரு இது வந்து திமுக சார்ந்தவர்கள் செய்கிறாங்கன்னு பிரைம் மினிஸ்டரோட இது வந்து எடுபட்டுச்சு. ஸோ இது எல்லாமே வந்து திமுக வச்சுதான். அதாவது இவங்க இந்திய கூட்டணியில இருந்துட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வர்றாங்க. அதை தான் நம்ம பார்க்கணும். இன்னொன்று வளர்ச்சி பணிகள் அதுங்கிறது மெயின் இது நம்ம பார்க்கணும். இப்ப அதே இதை நோக்கி இங்க அப்படியே வாங்கலேன். இப்ப அந்த வெற்றி இங்க கிடைக்குமா அப்படிங்கிறப்ப அங்க வளர்ச்சி பாதைக்கு வந்து கொடுத்த ஒரு மாபெரும் வெற்றி. இங்க என்ன நடந்திருக்கு தமிழகத்துல, என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை.
சார், நேத்து கூட தொழில்துறை அமைச்சர் அறிக்கை விடுறாரு, 35 லட்சம் நபர்களுக்கு பக்கமா வேலை வாய்ப்பு கொடுத்திருக்குது.
வன்முறை கலாச்சாரம் என்ன ஒரு
அதே போல பல ஆயிரம் கோடிகள் முதலீடு செய்யப்பட்டிருக்கு. காழ்ப்புணர்ச்சியால தான் எதிர்கட்சிகள் பேசுறாங்கன்னு TRB ராஜா மீண்டும் அறிக்கை விடுறாரு.
ஏங்க நாங்க நான் மீண்டும் அறிக்கை, அது அறிக்கை மன்னன் அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்கலாம். மாண்புமிகு அண்ணன் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் வந்து வெள்ளை அறிக்கை கேட்கிறப்ப என்ன காமிச்சாரு?
A4 sheet.
A4 sheet காமிச்சாரு. அதாவது நான் என்ன அதை எடுத்துக்கிறேன்னா எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு அவர் வந்து சிம்பாலிக்கா காமிச்சிருக்காருன்னு தான் நினைச்சுக்கிறேன். ஏன்னா எதுவுமே செய்யலை இவங்க வந்து. இப்ப ஒரு இந்த ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து முதல்வர் வந்து வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்ற நாடுகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா Dubai, Singapore, Japan, Spain, USA, Britain, Germany, இத்தனை நாட்டுக்கு போனாங்க. அத்தனை நாடுகளிலிருந்து அந்த நாட்டை தலைமையாக கொண்ட எத்தனை துறைகள் வந்து இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அவங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறங்கிறது என்னோட கேள்வி. எவ்வளவு நிறுவனங்கள் இவர்கள் சென்று வந்ததற்கு, முதல்வர் சென்று வந்ததற்கு பின்பு எத்தனை நிறுவனங்கள் அந்த நாட்டை சேர்ந்த நிறுவனங்கள் இங்கே தொழில் தொடங்க வந்திருக்கின்றன, இல்ல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கின்றனங்கிற ஒரு கேள்வி.
சந்திரபாபு நாயுடு ஹைதராபாத்தும் அமராவதியும் தாண்டல, ஆனா அவர் எவ்வளவு கொடுத்திருக்காரு?
எவ்வளவோ பண்றாரு, புரியுதா? இவங்க போயிட்டு வந்த அந்த முதலீடு ஈர்ப்புக்கு போயிட்டு வந்த செலவு கூட இங்க வரல அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம், புரியுதுங்களா?
அதுதான்
ஏன்னா இப்ப வந்து ஒரு தென்கொரியாவை சேர்ந்த ஒரு ஷூ ஃபேக்டரி வந்து 1700 இல்ல ஒப்பந்தமே போட்டாங்க.
ஆல்மோஸ்ட் வந்துருச்சு சார், ஆல்மோஸ்ட் போட்டாச்சு
1720 கோடிக்கு தமிழக அரசோட ஒப்பந்தமே போட்ட ஒரு நிறுவனம் வந்து இன்னைக்கு ஆந்திராவை நோக்கி போயிடுச்சு. அதுல என்னன்னா பெரிய கொடுமை என்ன, 20,000 வேலை வாய்ப்புகள் நம்ம வந்து இழந்து நிற்கிறோம். இந்த ஒரு கம்பெனி போனதுனால 20,000 வேலை வாய்ப்புகளை இழந்து நிற்கிறோம்.
சார். ஆனா 99 காசுக்கு ஒரு ஏக்கரா எப்படி சார் கொடுக்க முடியும் நம்ம?
ஏங்க இதுல வந்து நீங்க கமர்ஷியலா பார்க்கவே கூடாதுங்க. ஒரு விஷயம் பாருங்க, நம்ம நாட்டோட வளர்ச்சியை தான் பார்க்கணும், மாநிலத்தோட வளர்ச்சியை தான் பார்க்கணும். நீங்க வந்து இது வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி இதுல எப்படி வருமானம் வருது, எவ்வளவு வேலை வாய்ப்பு வருது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இப்ப நம்ம 99 பைசா கொடுக்கல, ஆந்திர மாநிலம் கொடுக்குது இல்ல, அப்ப அவங்களுக்கு லாஸா அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
அவங்க குப்பத்துல தானே சார் கொடுக்குறாங்க, இவங்க சென்னைக்கு பக்கத்துல கேக்குறாங்களே, திருநெல்வேலியிலயோ அங்க கொடுத்தோம்னா வேணாம் அப்படின்றாங்களே.
நீ இல்ல, இப்ப குப்பம் எங்க இருக்கு?
பார்டர் தான், Tamil Nadu பார்டரு
இங்க பார்டர்ல வந்து உங்களுக்கு இடமே இல்லையா? தமிழக அரசுக்கு வந்து தமிழகத்துல வந்து நான் என்ன சொல்றேங்க, இது கமர்ஷியலா வந்து நீங்க பிரிகேடு கொடுங்க, என்ன சதுப்பு நிலத்துல கட்ட விடுங்க நீங்க வந்து என்ன, ஏன்னா அது 2000 கோடி ப்ராஜெக்ட் அதுக்கு கொடுக்குறீங்கல்ல, அது ஒரு தனியார் எடுத்துட்டு போறது.
சார். இங்க வழிகாட்டி மதிப்பெல்லாம் ஜாஸ்தி சார் இங்க. ஆமா சொன்ன மாதிரி அது 2000 கோடி முதலீடு,
2000 கோடிக்கு அவன் 1250 அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டுறதுக்கு வந்து என்ன பள்ளிக்கரணையில சதுப்பு நிலத்துல ராம்சார் சார்ந்த நிலங்களை வந்து நீங்க வந்து கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்களே, அதுல யாருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது? புரியுதுங்களா?
அது ஒண்ணுமே இல்ல, பிசினஸ், அது வியாபாரம்,
பிசினஸ். அதுக்கு வந்து நீங்க வந்து நாம்ஸ் எல்லாம் மீறி என்ன ஒரு சதுப்பு நிலத்தை வந்து இது பண்ணி அடைத்து நீங்க வந்து கொடுக்குறப்ப ஏதாவது ஒரு இடத்த வந்து நீங்க கொடுக்க வேண்டியது தானே. நான் இதுல என்ன பாக்குறேன்னா, அதாவது அவங்க கம்மியாக இவங்க வந்து கம்மியான விலைக்கு கேட்டாங்கிறதெல்லாம் வந்து இரண்டாவது பட்சமாக தான் நான் பார்க்கிறேன்.
செகண்டரி ரீசன் தான்.
நான் ஏன்னா இது உள்ளார்ந்த அர்த்தம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கம்பெனி போகலைங்க. அதாவது அவங்க வர்றப்ப அந்த கம்பெனிக்கு இவர்களால் எவ்வளவு அழுத்தம் தரப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம அதுல பார்க்கணும். இப்போ வெறுமனே வந்து அவங்க கம்மியான விலைக்கு கேட்டாங்கிறது வந்து நம்ம வந்து ஜஸ்ட் இது பண்ண காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
அது மட்டுமே காரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு கம்பெனி இந்த மாதிரி டிமாண்டை வைக்குமா முதல்ல?
ஏன்னா பல
ஒரு ரீசனா வந்து 99 பைசாவுக்கு ஏக்கரா வேணும்னு சொல்லி ஒரு டிமாண்ட் அவன் வைப்பான். அவனுமா பிசினஸ் தானே பண்றான்.
இல்லைங்க, வச்சா கூட ஆந்திர அரசாங்கம் கொடுக்கறது நீங்கள் ஏன் கொடுக்கவில்லை அப்படிங்கிறத என்னோட கேள்வி. ஏன்னா இவங்க வந்து கம்மியான விலைக்கே அவங்க கேட்டிருந்தால் கூட அவங்க இவ்வளோ பெரிய ஒரு தொகையை வந்து 1720 கோடிகளை வந்து இங்க இன்வெஸ்ட் பண்றப்ப 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு வருங்கிறப்ப ஒரு அரசாங்கம், மாநில மக்களை நலன் சார்ந்த அரசாங்கம் என்ன யோசிக்கணும்னா, இந்த 1720 கோடி மட்டுமல்ல, பின்பும் இதற்கு மேலும் அந்த தொழில் வந்து அந்த நிறுவனம் வந்து விரிவாக்கம் செய்வதற்கு இன்னும் பல கோடிகளை முதலீடு செய்யும். இன்னும் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு, தமிழகத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடும். ஏன்னா இப்ப 20,000 பேர் சொல்றாங்க, இன்னும் அதை எக்ஸ்பேண்ட் பண்றப்ப இன்னொரு 10,000 15,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதைத்தான் ஒரு மாநில நலன் மக்கள் நலன் சார்ந்த ஒரு அரசாங்கம் என்ன எடுக்க வேணும்னா, சரி இப்ப இது இந்த லேண்டு கேட்கறாங்கன்னா கொடுத்துட்டோம்னா அதுல என்ன பெனிஃபிட்னு பாருங்க. 20,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஒண்ணு. அந்த தொழில் இங்கதான் நடக்குது, இங்கிருந்து ஏற்றுமதி செய்து அந்த தொழில் மூலியமான வரி தமிழக அரசுக்கு வரி வருவாய் வருமா வராதா? அந்த வரி வருமானம் அது நமக்கு தானே வரும், அங்கதானே வருது.
எங்க உற்பத்தி ஆகுதோ அங்கதானே.
இது எல்லாமே இழந்து நிற்கிறது தமிழகம் வந்து. இந்த விடியா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் செயல்திறனற்ற அந்த ஆட்சியால வந்து எல்லாமே இழந்து நிற்கிறோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
என்ன கடைசி வரைக்கும் நான் சார், அரசு கடைசி வரைக்கும் ஒத்துக்க மாட்டேங்குது, தவறு நடக்குது, முதலீடு கையை மீறி போகுது
ஏங்க இது ஒண்ணு மட்டும் கிடையாது, இது ஒண்ணு மட்டும் கிடையாது. அதாவது இது இன்னைக்கு வெளியே வந்த செய்தி. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஏற்கனவே வந்து இங்க ஐபோனுக்கெல்லாம் அந்த அசம்பிள் பண்ணி ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு இது வர்றப்ப இன்னொரு யூனிட் இங்க போடணுங்கிறப்ப அதுக்கு இவங்க சரியான ஒரு அனுமதியை அழுக்காதனால வந்து கர்நாடக அரசு போயிடுச்சு. அது 4000 கோடி பட்ஜெட், புரியுதுங்களா? அதே மாதிரி செமிகண்டக்டர் வேதாந்தா அண்ட் ஃபாக்ஸ்கான் அந்த இது நிறுவனம் வந்து ஒரு 1.5 லட்சம் கோடிகள், கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடிக்கு மேல செமிகண்டக்டர் ஒரு ஆலையை நிறுவுவதற்கு தமிழக அரசு தவறியதால் அது குஜராத்துக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணற்ற தொழிற்சாலைகள் வந்து இன்னைக்கு தமிழகத்தை விட்டு போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதுல இவங்க 10,000 சொச்சம் லட்சம் கோடிகள் வந்து முதலீடு வந்துருச்சு, 34 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்கு இந்த ஊடகங்கள் மூலியமாக, உங்கள் மூலியமாக அந்த 10 லட்சம்க்கு மேற்பட்ட கோடிகள் வந்து இங்க முதலீடு வந்துருச்சுன்னு சொன்னார்ல, எந்தெந்த கம்பெனி முதலீடு செய்திருக்கிறார்கள், அந்த கம்பெனியில அந்த நிறுவனத்துல எத்தனை பேர் வேலை செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வந்து திரு ராஜா அவர்கள் கொடுக்க முடியுமா?
சார். ஏங்க சார் மறுபடியும் இன்னொரு A4 ஷீட்டா கொடுத்துருப்பாரு.
ஏன்னா மறுபடியும் ஏன்னா ஒரு வெள்ளை பேப்பர் சீட் காட்டினா 4 வெள்ளை சீட் எடுத்து இப்படியே காட்டிட்டு போக போறாரு. அதாவது இதெல்லாம் ஆணவத்தின் உச்சம். நான் அதைத்தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து வறுமை என்ன என்னன்னே தெரியாம வந்தவங்க வந்து இதுதான். ஏன்னா மக்களின் அவல நிலைகள் வந்து இவங்களுக்கு ஆளுகின்ற வர்க்கத்திற்கு தெரியவில்லை. அதுதான் உண்மை.
சட்டம் ஒழுங்கு சார், தமிழகத்தின் ஒரே பெருமையாக இருக்கக்கூடிய அந்த சட்டம் ஒழுங்குல மீண்டும் ஒரு மைல்கல் சம்பவம் அப்படின்னா, பாரிஸ் கார்னர்ல ஒரு 6 ரவுடிகள் அதுக்கு ஆஜர் பண்ணிட்டு வந்து கூட்டிட்டு போகும்போது கூட பாதுகாப்பு இல்லாம இன்னொரு கோஷ்டி வந்து அடிக்குது.
கோர்ட்ல, நீதிமன்ற வளாகத்துல
நேற்று 2 தினங்களுக்கு முன்னாடி 12ஆம் வகுப்பு மாணவி தன்னை வந்து விரும்பலன்றதுக்காக அந்த மாணவன் செய்த அந்த கொடூர செயல், இது என்ன நடவடிக்கை எடுக்குது?
கொடூர கொடூர செயல்.
திரும்ப திரும்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கான கேள்விகளும் அச்சமும் வந்துகிட்டே இருக்கு. பெண்கள் பாதுகாப்பா இல்லைன்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஆனால் முதலமைச்சர் அதை கண்டுக்கிற மாதிரியே இல்லை. உடன்பிறப்பே வான்னு சொல்லிட்டு அவர் நீங்க வரீங்களா போட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி அவர் போட்டோ எடுக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காரு நேற்று ஒரு தொண்டர்கிட்ட.
அதுதாங்க, இது வந்து திராவிட மாடல் அரசுன்னு அவங்க சொல்றாங்களா, இது வந்து உருட்டு மாடல் அரசு. அதாவது போட்டோ ஷூட் நடக்கிற ஆட்சி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கே தவிர, ஏன்னா நீங்கள் கூறியது போல இங்க நடந்தது வந்து சென்னையில வந்து தில்லியில வந்து இந்த பாரிஸ்காரன் நடந்தது வந்து நீதிமன்ற வளாகத்திலேயே வந்து பட்டாக்கத்தி அருவாளோட வந்து வெட்டுறாங்கன்னா எவ்வளவு தைரியம் பார்த்தீங்களா? அது வந்து அது அங்க வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் சென்று வரக்கூடிய ஒரு இடம் அது வந்து பாரிஸ் கார்னர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் வந்து பீச் ஸ்டேஷன் இருக்கு. நிறைய பேர் வேலைக்கு வர்றாங்க, அங்கதான் வருவாங்க. கலெக்டர் ஆஃபீஸ் அங்க இருக்கு. இவ்வளவு மக்கள் நடமாட்டம் உள்ள ஒரு இடத்துல வந்து அவன் பட்டாக்கத்தி அருவாளோட வெட்ட வர்றான்னா அப்ப காவல்துறையின் மீது அச்சம் போய்விட்டது அப்படிங்கிறத உண்மை.
சார், கோஷ்டி முதல் வேற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, கோர்ட்டுக்கு வந்து ஆஜர் பண்றவனை வந்துட்டு சாதகமா தீர்ப்பு வந்துன்னு சொல்லி ஒரு கும்பல் வந்து வெட்டுதுன்னா இது ப்ரீ பிளான்ட் இல்ல சார். இது
இல்ல அதுதாங்க சொல்றேன். அப்ப வந்து உங்க ஆட்சியாளர் மீது காவல்துறை மீது அச்சம் போய்விட்டது இந்த சமூக விரோதிகளுக்கு. இதுதான் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம்.
என்ன அதிகபட்சம் கையை உடைப்பீங்க, இல்ல காலை உடைப்பீங்க, பாத்துக்கலாம்.
அவ்வளவுதான். இப்ப அதுதான் வந்து இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து ரவிக்குமார் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு நேற்று வந்து இத்தனை வழக்குகள் வந்து பட்டியலினத்திற்கு நடந்திருக்கு. பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு மேல வந்து வழக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு அப்புறம் தான் வந்து ரேஷியோ கூடி இருக்கு அப்படிங்கிறாரு. விகிதாசாரம் கூடி இருக்கிறது மொத்தத்துக்கு.
இல்ல பாலியல் வழக்குகளை சொல்றீங்களா இல்ல குற்ற வழக்கு?
அதாவது பட்டியலினத்திற்கு எதிரான வன்முறை வந்து இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாரு. பாலியல் வன்மையும் வன்புறுத்தலும் வந்து நிறைய இருக்குன்னு சொல்றாரு. கூட்டணி கட்சியில இருக்கிறவர் தாங்க சொல்றாரு, நம்ம சொல்லல. அவர் கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியுடைய விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினரோட அறிக்கையை தான் இது வந்து அவர் நிறைய டீட்டெயிலா சொல்லியிருக்காரு, புரியுதுங்களா? அதே மாதிரி இப்ப இந்த நீங்க இந்த நிகழ்வு சொல்றப்ப நாகப்பட்டினத்துல வந்து ஒரு காவலர் ஒரு பெண்ணுக்கு வந்து சிறுமிக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் கொடுத்திருக்காரு நேற்று அரெஸ்ட். அதாவது காவலர்கள் வந்து நாட்டை காக்க வேண்டிய மக்களை காக்க வேண்டியவர்களே வந்து வேலியை பயிரை மேய்தை போல இங்க ஒரு நேற்று நாகப்பட்டினத்துல ஒரு விஷயம். இதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருவண்ணாமலையில வந்து சாமி கும்பிட வந்து ஆந்திராவை சேர்ந்த பெண்ணை வந்து அவர் தாய் கண் முன்னே வந்து 2 காவலர்கள் கற்பழித்தார்கள் இல்லையா? அவங்க மேல கேஸ் என்னாச்சு ஏதாச்சும் ஏதாவது தெரியுதா நமக்கு இப்ப? ஏன்னா யாராவது நம்ம மேல இருக்கிறவங்க வந்து நம்மளை காப்பாத்துவாங்கங்கிற ஒரு தைரியம் தான் இந்த மாதிரி குற்ற செயல்கள் செய்வதற்கு உங்களை தூண்டுகிறது ஒண்ணு. அதனாலதான் காவல்துறை மேல பயம் இல்லை. இந்த மாதிரி யாரா ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் நம்மளை காப்பாற்றுவார்கள்ங்கிற ஒரு விஷயம்தான் வன்முறை வந்து தொடர்ந்து கலாச்சாரம் வந்து கலவரங்கள் கொலை கொள்ளை நடப்பதற்கு காரணம். இந்த பாலியல் துன்பங்கள் நடப்பதற்கு இது ஒரு காரணம். ரெண்டாவது போதை கலாச்சாரம். ஆனா கூட்டணி கட்சி தலைவர் வைகோ சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி வந்து பள்ளிக்கூடங்கள்ல வந்து சாதாரணமாக பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் கிடைக்கின்றன, நான் மிகவும் வேதனை அடைகிறேன், இதுக்காக தான் நடைபயணம் போறேன் அப்படிங்கிறாரு. நான் என்ன இதுக்கெல்லாம் நடைபயணம் போக வேண்டிய அவசியமே இல்லை, எதுக்கு எடுத்தாலும் ஒரு நடைபயணம் போயிடுவார் அவரு. நான் என்ன கேட்கிறேன், அண்ணா நகர்ல உங்க வீடு இருக்கு, அரை மணி நேரத்துல வந்தீங்கன்னா சிஎம் வீட்டுக்கு வர போறீங்க, சிஎம் வீட்டுக்கு எப்பயும் தான் நீங்க போகலாமே, உங்களுக்கு என்ன அங்க அந்த கதவை திறக்காதா? போயிட்டு சிஎம் பார்த்து சொல்ல வேண்டியதானே, தம்பின்னு தானே கூப்பிடுறாரு, தம்பி தம்பி இந்த மேலே நடக்குது, கொஞ்சம் சட்ட ஒழுங்க இறுக்கி பிடிப்போம், தேர்தல் வரப்போகுது, போதைப் பொருளை கொஞ்சம் ஒழிங்க இங்க சொன்னாலே போதுமே. எதுக்கு எதுக்கு நடைபயணம் போறாரு? யாரை எதிர்த்து நடைபயணம் போறாரு? யாரை எதிர்த்து நடைபயணம் செல்கிறார்? போதைக்கு எதிராக இந்த மாதிரிலாம் கிடைக்குது, நடைபயணம் போறேன் அப்படிங்கிறாரு. யாரை எதிர்த்துன்னு சொல்லணுமா இல்லையா? நடைபயணம் யாரை எதிர்த்து? அந்த கொஸ்டின் வருதா இல்லையா?
இந்த சம்பவங்கள் அதிமுக அதிகாரத்துல இருந்தது, ஆட்சியில இருந்தது அப்படின்னா அதுக்கு இவங்க பண்ற ரியாக்டினுடைய வீரியத்தினுடைய தன்மையும், திமுக இருந்தா அதுல பண்ற தன்மையும் அப்படியே அப்ரப்டா வேற மாதிரி இருக்கு சார்.
அதுதாங்க சொல்றேன். நான் வைகோ வந்து நடைபயணம் போகிறார், ரைட்டு, ஓகே. யாரை எதிர்த்து போகிறார்? எந்த அரசாங்கத்தை எதிர்த்து போகிறார்? அவர் தானே சொல்றாரு, போதை கலாச்சாரம் அதிகமாகிவிட்டது, மாணவர்கள் மத்தியில வந்து கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் வந்து உழவுகின்றன்னு சொல்றாரு. அப்புறம் அதுக்காக தான் நடைபயணம் போறேங்கிறாரு. நீங்கள் அங்கம் வைக்கிற ஆட்சி தானே நடைபெற்று கொண்டு இருக்குது.
ஆனா நேரடியா சொல்ல மாட்டார் திமுக அரசு, ஆளும் அரசு, இந்த மாதிரி தமிழக அரசுன்ற வார்த்தையே வராது
அப்புறம் என்ன அது, என்ன அது கூத்து? அப்ப தமிழக மக்கள் வந்து முட்டாள்கள் அப்படின்னு நினைத்துக் கொள்கிறார்களா அவங்க? நான் கேட்கிறேன், தமிழக மக்கள்லாம் முட்டாளா? புரியுதுங்களா? இவங்களோட இது எப்படிதான் பார்த்தீங்கன்னா, அந்த ஒருத்தன் வந்தான் டாஸ்மாக்கை மூடுன்னு ஒருத்தன் வந்தான், ஒரு கோமாளி வந்தான், அவன்லாம் எங்க போனானே தெரியல. இப்ப கேட்டா இப்ப இது முக்கியம், இப்ப இது முக்கியம் கிடையாது, அதுதான் முக்கியம், இது முக்கியம் அதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க.
சார். இப்ப அவங்க எஸ்ஐஆருக்கு போயிட்டாங்க சார்.
அவன் அந்த ஒரு பொண்ணு அப்பாவுடைய ஒரு தெரு தெருவா சுத்திட்டு இருப்பான், நந்தினின்னு ஒருத்தி.
நந்தினிங்களா?
என்ன அது என்னமோ ஆர்வம், அதெல்லாம் எங்க போச்சு?
வைஷ்ணவி நந்தினி,
திருமுருகன் காந்தி அவங்க எல்லாம் எங்க போனானுங்க? புரியுதுங்களா? இப்போ இப்படிதான் நடக்கும். இந்த என்ன இவங்க போடுற பிஸ்கட்டுக்கு இது பண்ணிக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு இப்படிதான் இவங்க வந்து செய்யறாங்களே தவிர என்ன.
போலி போராளிகள்.
அதே மாதிரி தொழிலாளர் நலன் சேர்ந்து இருக்கிற கட்சி தாங்க கம்யூனிஸ்ட் இடதுசாரிகள் வந்து. இன்னைக்கு வந்து என்ன ஆயிட்டு இருக்கு? தொழிலாளர்கள் வந்து எவ்வளவு நசுக்கப்படுகிறார்கள், தூய்மை பணியாளர்களோட நிலை என்ன இன்னைக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட் கொஞ்சம் கூட ஒரு வருத்தமோ இதுவே கிடையாது. ஏன்னா இவங்களை வந்து அறிவாலயத்தில் வந்து காவலாளிகளாக இருக்கிறார்கள் தான் உண்மை. எப்ப வந்து இவங்க உண்டியல் ஏந்திய கட்சி நடத்தினார்களோ அப்பெல்லாம் நல்லா இருந்தது. என்னைக்கு மொத்தமா பல்கா வாங்கினானுங்களோ 25 கோடி என்ன இப்ப வாய்மொழி இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். கீழே இருக்கிற கம்யூனிஸ்ட் தொண்டர்கள்லாம் இந்த ஆட்சி அவலங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். அது மட்டும் புரிஞ்சுக்காங்க. கம்யூனிஸ்டுக்காரங்கெல்லாம் வந்து மேல்மட்ட தலைவர்களை மட்டும் நீங்க பாருங்க, கீழ்மட்ட காம்ரேட்டுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் வெதும்பி கொண்டு இருக்கிறார்கள், குழம்பி கொண்டு இருக்கிறார்கள். கண்டிப்பாக உங்கள் கூட்டணி இது இருந்தாலும் கூட இந்த கூட்டணி ஜெல்லாகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா கம்யூனிஸ்ட்ல மேல இருக்கவங்க போன தடவை 25 கோடி வந்துச்சுப்பா, இந்த தடவை கொஞ்சம் கூட வாங்கணும்பாங்கிற மனநிலைக்கு கம்யூனிஸ்ட்காரங்க என்னைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற நிதர்சனமான உண்மை. அவங்க கூட்டணியில் தான் ஏகப்பட்ட குளறுபடிகள் வருகின்றன. பார்த்தீங்கன்னா வரிசையா தொடர்ந்து வைகோ அறிக்கை நேற்று, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அறிக்கை, இந்த மாதிரி ஏகப்பட்ட குளறுபடிகள் அந்த கட்சியில் தான் நடைபெற்று வருகிறது, அந்த கூட்டணியில் தான் நடைபெற்று வருகிறது தான் உண்மை. 2026 தேர்தலில் வந்து இந்த கூட்டணியை மக்கள் புறக்கணிப்பார்கள் அப்படின்னு நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது தான் இதில் நம்ம பார்க்கணும்.
பல்வேறு கருத்துக்கள் சார், நன்றி கருத்துக்களுக்கு.
நன்றி.
நிகழ்வை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேர்களே.